மாதா பிதா குரு தெய்வம் ஆசிரிய பெருமக்கள் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நேற்றைய தினத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பிஜிடிஆர்பி முதுகலை பட்டதாரி தேர்வு ஒத்திவைப்பு, தமிழக அரசு ஆலோசனை அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் பெரும்பாலும் செய்தி குறிப்பு வெளியானது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி தேர்வு ஒத்தி வைக்கப்படுமா இல்லை திட்டமிட்டபடி நடத்தப்படுமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பப்பட்டது. டிஆர்பி சைட்லேருந்து இது அஃபிஷியலாக ப்ரெஸ் ரிலீஸ் வந்து கொடுத்துட்டாங்க. பிஜிடிஆர்பி தேர்வு நாங்கள் போஸ்ட்போன் பண்ண போகிறதில்ல, அக்டோபர் 12ஆம் தேதி திட்டமிட்டபடி தேர்வு நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடி உத்தரவாக டிஆர்பி வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முதுகலை பட்டதாரி பிஜி டீச்சர்ஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உடற்கல்வி இயக்குனர், கணினி இன்ஸ்ட்ரக்டர்ஸ் பணியிடங்களுக்கு தேர்வு 12/10/2025 நடத்தப்பட உள்ளது. இத்தேர்வினை எழுத கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2,36,530 கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. விண்ணப்பித்த தேர்வர்களுக்கு நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் https://www.trbtngovernment.in இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி நீங்கள் பிஜிடிஆர்பிக்கான உங்களோட ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அஃபிஷியலாக பிஜிடிஆர்பி வந்து போஸ்ட்பாண்ட் இல்லை, திட்டமிட்டபடி ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தேதிகளில் தேர்வு நடத்தப்படும், இதில் எந்த ஒரு மாறுதலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி டிஆர்பியோடைய தலைவர் வந்து அஃபிஷியலாக இன்றைக்கி ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மாணக்கர் Kalvi Academy YouTube channel. Thank you. அடுத்தடுத்த அப்டேட் வரும். நன்றி.